அந்த பாதக்கோடாவை கூட அப்படி எடுத்து தலை மேல வச்சிருவல, அது தப்பா?
ஆமா.
அது ராமனுடைய பாதகைடா பைத்தியக்காரா.
பொம்பளை செருப்படாது.
இந்த எச்சு துப்புனிச்ச பன்னீர் பன்னீர் என் மேல வாசம் அடிக்குது பாரு.
டேய் ஏடா, நீ எல்லாம் ஆம்பளையாடா?
ஆம்பளையா?
ஏடா முன்னையா, ஏடா புண்டவாயா, ஏடா மரியாதையா வந்துடல.
நல்லா
ஏன்டா இங்க மரியாதையா வந்துடல?
வாங்க. இப்ப இந்த அம்மா சொன்னுச்சு, என்னன்னு சொல்லுச்சு?
புண்டவாயா
எல்லாமே அதை தந்தா கொடுத்துருப்பேன், உனக்கு எழுதி வச்சிருப்பேன்.
டேய் இங்க பாரு,
கஷ்டம் ரத்தக்கார விடுவானாடா?
நான் ஒண்ணு, அதாவது நாங்க ஏசு வாங்குறதில்ல.
வசதியான நானு, வைர வியாபாரம்.
நீ வசதியா இருந்தா டேய் அடா உங்க வீட்டுல பணம் குடும்பம் போய் தொலைடா, போடா,
எங்க வீட்டுல இருந்தா தானே விடுவோம்.
மரியாதையா போயிரு.
எங்க வீட்டுல யாரு செத்தாலும் எனக்கு கவலை இல்ல. நீ ஒண்டியாகிறது நினைச்சா தான் எனக்கு திகிர் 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 திகிர்.
தாடா ஒண்டியா இருக்கிறேன், நாலு பேத்தாடு இருக்கிறேன், அதெல்லாம் நீ கேக்குறதுக்கு யாரு? நீ அண்ணனா தம்பியா மாமனா மச்சானாடா?
ஆமா,
இதான் எங்க மாமா மட்டும் பொண்ணாச்சே, தாய் மாமா பொண்ணு.
போடா.
எங்க அவத்தான் இல்லங்குதே.
நான் எப்படா விட்டுட்டு போக முடியும்? இல்ல நான் போயிடுவேன் மந்திரி கோமாளியண்ணா, நான் போயிடுவேன். இந்த பாசமாக அப்புறம் ரத்த பாசம் அப்படி இழுக்குதா?
டேய்
போகாது போகாது போகாது.
அடிக்கடி இடம் கொடுக்கல.
மரியாதையா போயிரு. சத்திரத்துக்கு உள்ள வந்தீங்கன்னா விளக்கு மாத்துல அடிச்சேன்.
ஐயோ ஐயோ, நான் செத்தாலும் செத்துடுவேன். நான் உன்னை விட்டு போக மாட்டேன். மாட்டாலும் நான் மடிவேன். மானே, நான் உன்னை விட்டு போவதில்லை. ஐயோ, நான் செத்தாலும் செத்துடுவேன். என் கண்ணே, நான் உன்னை விட்டு போவதில்லை. செத்தாலும் செத்துருவேன்.
என்ன உன்னமா இருக்கிற? ஏண்டா ஏன் புண்டுவாயா? ஏன்டா புண்டுவாயா? நீ உன் மனுஷனா இல்லையா?
நீ எத்தனை அடி அடிக்கிற அடி, ஆனா எனக்கு வலிக்காதா?
ஏண்டா ஏன் மரியாதையா போயிடுறா.
அடி அடி, எவ்வளவு அடிக்கிற அடி? இன்னும் வலிக்க வெளியே வலிக்க வெளியே. நீ அடிச்சா எனக்கு வலிச்சு விழுதுடா அடி. ஆனா அந்த அம்மா அடிச்சுச்சே
டேய் உனக்கு சூடு சொன்னா வெக்க போய் தொலை, போய் தொலைடா.
வலிக்கிறா. நல்லா துப்பு மூ. ஏ பையா, இந்த எச்சு என்ன வாசி, என்ன சாப்பிடும்?
ஏ சண்டாளா,
ஓ, என்னடா எச்ச இவ்வளவு வாசமா இருக்குது, என்னடா சாப்பிடுவா?
உனக்குலாம் எங்கடாப்பா அவ்வளவு அறிவு வந்துச்சு?
என்ன அறிவு?
இல்லை, ஒரு பொம்பளை பிடிச்சிக்கிட்டு ஒண்டியில இப்படி அது இருக்குது, அத்தமாவும் மாமாங்கிறியாடா கேன புண்டை.
டேய், நீ வந்து பொம்பளையோட பிறந்துக்கிறியா?
பொம்பளையோட பிறந்திருக்கிற
பிறந்த உனக்கு அந்த அருமை தெரியாது.
ஆனா நீ ஒண்டி
நான் பொம்பளையோட பிறந்தவன்டா, எனக்கு அந்த அருமை தெரியுது.
பொம்பளையோட பிறந்தவனுக்கு தான் இவ்வளவு வாது கட்டுற. எச்சி பன்னீர மாதிரி இருக்குதாடா, தங்கச்சி மாதிரி இருந்தாடா கேன புண்டை.
பாசம், ஆமா பாசம்பா.
என்னடா பாசா வந்தியா போனியா புருஷன் இன்னொரு பொண்டாட்டி.
அத்தாண்டா நீ உங்க மாமட்ட புள்ளி ரெண்டு பேர்த்த கொண்டு இருக்கிற தாயலி.
ஏ உன்னை புருஷன் வேற கட்டிக்கிட்டான். அவன் வந்தா இப்போ வேலைக்கு போயிட்டு அவர் வந்தானே சும்மா இருக்குமா?
இல்ல இங்க வா, புருஷன் கட்டுட்டோம். அவன் என்ன ஒரு அறிவாளி ஒரு மனுஷனா இருந்தா இப்படி அப்படி ஒரு பொட்ட பொம்பளைய இந்த சத்திரத்தை விட்டு போயிருப்பான். அவனுக்கு அறிவு இருக்குமா?
ஏங்க அவன் விட்டுட்டு போறான், அவன் பொண்டாட்டி அவன் பத்திரமாக்குறான். ஆனா நீ வந்தியா தண்ணி குடிச்சா போற.
நான் மட்டும் இல்லாந்தா இந்த சத்திரத்துல என்னென்னமோ நடந்திருக்குடா. இங்க கேடிங்க இருக்கிறடா.
ஒண்ணுமே நடந்திருக்குதா? நீ தாண்டா கேடி.
உனக்கு என்னடா செய்யறது? இங்க வந்து
உன்னாலதான் இப்போ ஓத்திரி பண்ண
இல்லப்பா, சத்திரத்துல சீட்டு ஆடுவாங்கன்னு கொஞ்ச நேரம் போனா அவங்க எல்லாம் தண்ணி அடிப்பாங்க.
ஆடிட்டோம்.
இதோ ஒரு கசாமத்தர் வந்துருச்சுன்னா என் தாய் மாமா பொண்ணு வேஸ்டா போயிருந்தா.
அப்படிப்பா பாதுகாப்பு பண்ண வந்தியா இல்ல?
என்ன வேணாலும் காலையில தரேன், இந்த நோட்டால உனக்கே தரேன்டா,
என்னடா இருக்குது உங்ககிட்ட? உரணும் விற்க போகல.
நீ ஒண்டியே போதும். இங்க வா கோமாளி, உன் காலை கூட பிடிச்சிக்கிறேன். புண்ணுடா வாயை வச்சுக்கிட்டு என்னை எத்தனை அடி அடிக்கிறா, எத்தனை உதவ அடிக்கிறா, புண்டை வாயாங்கிற கொட்டை பல்லாங்கிற, எதுல அடிச்சா
சரி, இஷ்டமில்லாதவங்கிட்ட போனால் இன்னமும் வரும்டா.
அப்படின்னு.
ஹலோ நல்லா ஹலோ ஏறிக்கு வர்றியா அப்படின்னா கிளவி வந்தா கூட வந்துடுவான்.
ஏ தம்பி இங்க வா தம்பி, உனக்கெல்லாம் அனுபவம் கம்மி.
ஆ
இந்த சிரிச்சுக்கிட்டு நைஸா பேசுறாங்க பாரு, அவங்க இடமே கொடுக்க மாட்டாங்க.
ஆ
சட்டீர்னு அண்ணன் புண்டை வாய உன்னை செருப்புல அடிப்ப அதுல அடிப்பாங்கிறாங்களே, அவங்க தான் சட்டீர்னு இடம் கொடுப்பாங்க.
அடி வாங்குற
அது பின்ன பாரு, இவங்க கோவம் இருந்தா குணம் இருக்கும் தம்பி. இங்க என்னடா மயிரா தெரியுது.
பொம்பளைங்களை பத்தி சர்வே பண்ணி வச்சுக்கிறாண்டாங்க அம்மா புண்டையில வாங்க.
யாருடா யாருடா எப்படி அது யாருமே கோவத்துல பேசுறவங்க மட்டும் மனசு சட்டின்னு இறங்கும்.
பார்க்கலாமே.
இந்த இல்லனா இல்ல மாமா அப்படிங்கிறாங்க பாரு, பேசிக்கலாம் பேசலாம், ஆகட்டும் ஆகட்டும் தரவே மாட்டாங்க. இது என் தங்க கட்டி கொஞ்ச நேரத்துல பாரு
ஆமாப்பா ஆமாப்பா, மேய்ச்சாரில் ஒரு 300 ரூபாய் வாங்கிட்டு வரணும் ஒன்றும் வரல.
பாத்தியா? அது அம்மா.
சரி, எங்க போயிட போறான் பார்க்கலாம். ஆனா விடவே மாட்டேன்டா, விடவே மாட்டான்.
ஆ
சாவல்ல வர இவ என்ன என்னென்னத்துல அடிச்சாலா, என்னென்ன சித்திரவதை கட்டினா, எத்தனை கேள்வி கேட்டாளா, இந்த சவுனால என்னை எவ்வளவு பங்கம் படுத்தினாளா, அதை நான் விடவே மாட்டேன்டா.
சரி
என் உயிரே போனாலும் விடவே மாட்டேன், சத்தியமா விட மாட்டேன்.
சரி.
வரேன் இரு, வரேன் இரு, பொறுத்திருந்து பாரு.
ஒருத்தங்கிட்ட தப்பிக்கிறதுக்கே இவ்வளவு நேரம் ஆச்சு.
இவ்வளவு லேட்டாச்சு.
எப்பா இந்த தனியா இருந்தா இப்படியுமா உண்டு?
இது பொது இடமா? இது பட்டா இடமா இருந்தா எவனும் நுழையிறதுக்கு கூட கொஞ்சம் இருப்பா இருப்பான்.
ஓஹோ, பட்டா இடமா இருந்தா
இது 10 பேரும் வர போற இடம். ஸ்டேஷன்ல இருந்து இறங்குவாங்க, உட்காருவாங்க, குடிக்காரன் வருவான், கெட்டவனு வருவான். இவ்வளவு அழகான பொம்பளை கொண்டாந்து அந்த ஆளு விட்டுட்டு போயிட்டா.
கண்ணம்மா.
வருத்தப்படுறதுல
ஆகையால் அந்த காலத்துல குள்ளஞ்செட்டியார் கட்டி வச்சாராம் 10 பேர் தங்கறதுக்காக.
ஆமா ஆமா
வழிப்போங்க நிறைய வந்து தங்குவாங்க.
ஆமா,
நாம இருப்பது தவறு தான்ப்பா.
ரொம்ப தவறாயா.
உண்மைதான். என் கணவர் ஒன்னும் காணுமே.
வந்துருவாரு வந்துருவாரு, வேலை முடிஞ்சா தானே வருவார்.
அடி பெண்ணே நாம மணியோ அடி கூஜலமே ரஞ்சிதமே கண்ணே சித்திரவல்லி
சாமி
அடி காடங்கருங்குயில ஏமாதே கண்ணாட்டி ரஞ்சிதமே அடி கட்டான வம்மானிய ஏமாதே கூஜலமே ரஞ்சிதமே.
ஐயா,
ஏ கண்ணே சித்திரவல்லி,
சுவாமி
நான் வேலைக்கு போயிட்டு வர்றேன். இந்த சத்திரத்துல ஒண்டியா இருக்கிறேன்னு சொன்னேன், ஏன் இப்படி மனவாட்டத்தோடு இருக்கிற?
ஐயா, வேலை செஞ்சு கிளப்பா வந்திருப்பீங்க, சாப்பிட்டீரா?
இல்லையே, அதிக பசி.
ஐயா ஐயா கலப்பா வந்திருப்பேன். என் ஐயா நீ சாதங்கள் முன்னு சாமி.
எந்திரி சாமி, அப்புறம் ஏன் சண்டை பண்ணி போடுவாங்க. ஏன் இந்த சொலைய போய் படுத்தா என்ன?
இந்த சாதங்கள் உண்டி விட்டு சேவையா நீ தனுப்ப தீருமையா.
இதெல்லாம் என்ன இல்லைங்க பாபா, இல்லைங்க. வாங்கி போட்டுக்கிறாங்க.
வேகாத வெயில்ல கல் உடைச்சிருப்பீங்க, ரொம்ப களைப்போட வந்திருப்பீங்க. சாப்பிட்டு களைத்து இருங்க.
கண்ணி சித்திரவல்லி அடி கஞ்சி கூடி தலடி மாதான காலப்பு தேலை தலடி. அடி கஞ்சி கூடி தலடி மாதான காலப்பு தேலை தலடி. கண்ணி சித்திரவல்லி அடி கட்டளுக்கு காரணத்தை ஏன் கண்ணாட்டி நீ சொல்லுமாடி. அடி கட்டளுக்கு இருப்பதென்ன ஏன் காரணத்தை சொல்லுமாடி.
ஒரு நாள் சொன்னான், பெண்களை மயக்கணும்னா கொல்லிமலை போனா அஞ்சனமை வாங்கிட்டு வந்துடலாம். அங்க பூசேரிக்கிற கொல்லிமலை பூசேரி, அந்த கொல்லிமலை பூசேரிட்டு போனா அஞ்சனமை தருவாரு. காண்டாரா ஓடி உன்னை கவனிக்கிறேன்.
ஒன்னா நல்ல தாயே
ஒரு நாள் சொன்னான், பெண்களை மயக்கணும்னா கொல்லிமலை போனா அஞ்சனமை வாங்கிட்டு வந்துடலாம்.
எப்படி?
அங்க பூசேரிக்கிற கொல்லிமலை பூசேரி, அந்த கொல்லிமலை பூசேரிட்டு போனா அஞ்சனமை தருவாரு. காண்டாரா ஓடி உன்னை கவனிக்கிறேன்.
நரகமம்மா.
அப்பா, அட என் குழந்தை என் குழந்தை என் குழந்தை என் குழந்தை, நீ என் குழுந்த என் குழுந்த. அப்பா பாப்பா,
சாமி வரக்கல்ல வண்டியில வலிக்குட்டு விழுந்துட்டேன் சாமி.
வண்டியில
நாய் குறுக்கு போச்சு, வலிக்குட்டு விழுந்துட்டேன்.
யார பாத்திர குறுக்கு கேள்வி கேக்குறேன்?
கேட்கல சாமி.
என் குழந்தை.
எங்க உளுந்துன்னு கேட்ட மாதிரி இருந்துச்சு.
டேய், என்ன நீ சோதிக்கிற?
ஆமா சாமி.
3 4 புள்ளி அடிக்கிற. கரெக்டா இருந்தா உண்மையான சாமின்னு ஏத்துக்க.
சொல்லு சாமி. என்ன சாமி தண்ணி கூடமா?
அப்பா, அட தெக்க விழிச்சன்னா தெக்க விழிச்சன்னா தேவடியா தாசியாவா.
ஆமா சாமி, உண்மைதான் சாமி.
ஆமா சாமி, உண்டுதான் சாமி.
உண்டா இல்லையாடா?
ஆத்தா ஆத்தா.
உண்டுதான் சாமி.
அம்மா, அட வட கேக்க விழிச்சன்னா வட கேக்க விழிச்சன்னா வண்ணானிய காலியாவுவாண்டா.
ஓ சாமி, சாமி கரெக்டா சொல்லுத.
கரெக்டா?
ஆத்தா உங்க அம்மா.
கரெக்டு தான் சாமி.
அட மேற்கேக்க விழிச்சன்னா மேற்கேக்க விழிச்சன்னா மேஞ்சாடு புழக்க போடும்.
என்னென்ன மயிரா போட உண்மைதான் சாமி.
என்னடா மயிருங்கிற?
தெரியாத சொல்லிவிட்டேன் சாமி.
காளியா கோயில் பூச்சாரி நானு.
சொல்லு சாமி.
சபா, அட கிழக்கேக்க விழிச்சன்னா கிழக்கேக்க விழிச்சன்னா கிழவியும் பாட்டியாவா.
உண்மைதான் சாமி,
உண்மைதானே?
உண்மைதான்.
நெத்தி அடி அடிக்க முடியாது சாமி.
அடி.
சபா, அட அரிய கருத்திருக்கும் அரைச்ச மாவு வெளுத்திருக்கும்.
ஆமா சாமி, உண்மைதான் சாமி.
அட களிய கிண்டி வச்சு கருவாட்டு சாறு காய்ச்சி உனக்கு தொண்டை பெருசா இருந்தா நீ தொட்டு தொட்டு முழுங்கனா நல்லா இருக்குமாடா. உண்டாடா?
உண்மைதான் சாமி.
அட நட்டமுண்டு விட்டமுண்டு உனக்கு நாடு வீடு ஓட்டை உண்டு.
உண்மைதான் சாமி. ஓட்டையில் ஒழுவுது ஒழுவுது.
ஒழுவுதா? நீ ஓலை போட்டு மேய்ச்சினா நான் ஒழுவாத காத்துக்கிறேன்டா என் குழந்தை.
சரி சாமி, உண்மைதான் சாமி. சொல்லு சாமி.
அப்பா, இவ்வளவு நாள் இல்லாத என்னடா மொபஞ்சு ஓப்பனா அப்படி வந்திருக்கிற?
முகம் சோர்ந்த மாதிரி சொல்லு சாமி.